வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து JCB 3DX Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB 3DX ECO EXCELLANCE Poclain வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JCB 3DX ECO EXCELLANCE Poclain வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. பக்கெட் டீத்து முன்னாடி பின்னாடி பக்கெட் டீத்து புதுசு போட்டிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டினுடைய பூம் ஸ்டிக்கு, பின்னாடி பக்கெட்டினுடைய பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. Under carriage, top light, wall block, body cabin good கண்டிஷனுங்க. இந்த JCB 3DX ECO EXCELLANCE Poclain வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX ECO EXCELLANCE Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.